சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சித்ரா வேகமாக வந்து ஈஸ்வரி கிட்ட வருது. வந்து அம்மா உனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னவும், என்னடி சொன்னா தானேடி தெரியும் அப்படின்னு சொல்லவும், உன் மருமக அதான் முன்னாள் மருமக மலர் இருக்கால்ல, அவ வக்கீலுக்கு படிக்க போறாளாமா அப்படின்னு சொல்லவும், என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, 10th 487 mark வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த தமிழ்ச்செல்வி சும்மா இருக்க முடியாமல் மார்க் ஷீட்டை பார்த்துருப்பா போல, பார்த்துட்டு நீ ஏக்கா இவ்வளோ மார்க் எடுத்துட்டு நீ படிக்காமல் இருக்க அப்படின்னு சொல்லி அவளை ஏற்றி விட்டுருக்கா நல்லா. உடனே அவளும் சரி நான் மேற்கொண்டு படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவும், என்னடி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, ஏண்டி வீட்டு வேலை பார்த்த நாய்க்கு வக்கீல் ஒரு கேடா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லுது. அதுதாம்மா நானும் அவளை கேட்டேன், ஏண்டி பாத்திரம் தளக்கிறவளுக்கும் சமையல் பண்ணுறவளுக்கும் ஏண்டி வக்கீல் படிப்பு உனக்கு கேடா அப்படின்னு கேட்டதுக்கு என்னைய தொடப்பக்கட்டை எடுத்து அடிக்க வர்றாமா அப்படின்னு சொல்லவும், என்னடி சொல்கிற, உன்னையே தொடப்பக்கட்டை எடுத்து அடிக்க வந்தாளா அப்படின்னு சொல்லி கோவத்தோட கேட்குறாங்க. ஆமாம்மா அவள் ரொம்ப திமிரா பேசுகிறா, அதுக்கு தமிழ் வந்து கைதட்டி சிரிக்கிறாமா அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே கடுப்பாகுது. என்னடி சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, அவ்வளவு தைரியம் வந்துருச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா நான் அவளை வெறுப்பேற்றலாம் போனா அவள் என்னைய வெறுப்பேற்றி விட்டுட்டாமா அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த போஸும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காப்புல. என்ன சொல்கிறக்கா, உண்மையிலே அவள் வக்கீலுக்கு படிக்க போறாளா அப்படி கேட்கவும், ஆமாடா அவளுக்கெல்லாம் ஏதுடா அவ்வளவு தைரியம், அந்த இருக்காள்ல இங்கே கூடவே ஒருத்தி தமிழ்ச்செல்வி, அவ பார்த்த வேலைதான்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அவ டாக்டருக்கு படிக்கிறா, இவ வக்கீலுக்கு படிக்க போறா, இவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இதை கையில் எடுத்துட்டாளுன்னா அப்புறம் இவளுக்கு ஆட்டமாக தாண்டா இருக்கும், அப்புறம் நீ பண்ணுற தப்புக்கு இவளே உன்னைய கூண்டில் ஏற்றி நிப்பாட்டினாலும் நிப்பாட்டுவாடா அப்படின்னு சொல்லவும், நீ சொல்கிறதும் உண்மைதாக்கா, இவ செஞ்சாலும் செய்வா, அதுக்கு சப்போர்ட்டா தமிழ்ச்செல்வி வேற இருக்கா, கேட்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போசும் யோசிக்கிறாரு. சரிக்கா, அதெல்லாம் அவ்வளோ தூரம் அவளை விட்டா தானக்கா, அவள் படிக்க போனா தானே அவள் வக்கீலாக முடியும், அதுக்கெல்லாம் வேற வழி இருக்கு அப்படின்னு சொல்லவும், என்னடா பண்ண போறேன்னு ஈஸ்வரி கேட்குது. ஏமா நீ அதை பற்றி கவலைப்படுற, இன்னும் 2-3 நாளில் எனக்கு கல்யாணம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நான் எம்எல்ஏ விட்டு மருமகன் ஆயிடுவேன், பெரியப்பாவும் எனக்கு 1 கோடி ரூபா கொடுக்குறோம்னு வேற சொல்லியிருக்காரு, அந்த பணமும் நம்ம கைக்கு வந்துருச்சுன்னா நம்ம நினைச்சதை சாதிக்கலாம், அவ கைகால் நல்லா இருந்தா தானே படிக்க போக முடியும், கைகாலை உடச்சி போட்டுட்டா அப்படின்னு சொல்லவும், ஏண்டா இதெல்லாம் வந்து நீ செய்ய முடியுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லுது. ஏமா செய்ய முடியாது, நம்மளா பண்ணுனா தானே நம்ம மாட்டிக்கிருவோம், நமக்கு தேங்க பணம் காசெல்லாம் நிறைய வரப்போகுதுல, அதை வச்சு வேற ஆள் மூலியமா அவ கைகாலை ஒடிச்சு போட்டுருவோம், அதுக்கப்புறம் அவ எப்படி படிக்க போவா, அவ +2 படிச்சு முடிச்சா தானே அதுக்கப்புறம் அவ வக்கீலுக்கு மேற்கொண்டு படிக்க போக முடியும், அதுக்குள்ள அவ கைகாலை ஒடிச்சு போட்டுட்டா இப்பயாவது நடந்துக்கிட்டு தெரிகிறா. போனா போயிட்டு போது, அவன் இந்த வீட்டில் ஒரு மூளையை கொடுத்து சமையல்காரியா இருக்கட்டும்னு நினச்சேன். ஆனால் இப்போ அவள் போகிற போக்க பார்த்தா அவளை இப்படியெல்லாம் விடக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையை விடுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிடா நீ சொன்ன மாதிரி கல்யாணம் மட்டும் நல்லபடியாக முடியட்டும், அதுக்கப்புறம் அவளை உண்டுலேன்னு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஈஸ்வரி சொல்லுது, ஏண்டா இதை உங்க பெரிய பாட்டை சொன்னா ஒருவேளை, ஏன்னா தமிழ் படிக்கிறதுக்கே வேணாம் சொன்னவர் இவளை வேணாம் தானே சொல்லுவார், ஒருவேளை அப்படி சொல்லி பார்ப்போமா அப்படின்னு சொல்லவும், சரிம்மா நீ வேணா சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராசாங்கத்திட்ட மாமா இந்த மாதிரி தமிழ் வக்கீலுக்கு படிக்க போறாளாம் அப்படின்னு சொல்லவும், மலரு வக்கீலுக்கு படிக்க போகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் மாமா இப்போதான் சித்ரா வந்து சொன்னா அப்படின்னு சொல்லவும், உண்மையாவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே மலரும் உள்ளே வர்றாங்க. வந்ததும் அப்பத்தா கேட்குறாங்க, என்னடி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா, என்னமோ வக்கீலுக்கு படிக்க போகிறதா சொன்னியாம்ல அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அம்மாச்சி நான் வந்து உங்கள்கிட்டையும் சொல்லிட்டு அதோட மாமாட்டையும் படிக்கலாமா என்னன்னு சொல்லி கேட்டுட்டு போகலாம் தான் வந்தேன். ஏன்னா மாமாவுடைய பர்மிஷன் இல்லாமல் நான் படிக்க முடியாது, அதனால் மாமாட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு நான் படிக்க போகலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்பத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ராசாங்கம் கேட்குறாரு, உண்மையிலே உனக்கு படிக்க ஆசை இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இதை கொஞ்சம் கூட ஈஸ்வரி, சித்ரா, போஸ் யாருமே எதிர்பார்க்கல. பக்கத்தில் சாவித்திரியும் தாமரையும் வேற நிற்கிது. என்னது இவ வக்கீலுக்கு படிக்க போகிறாளா அப்படின்னு அதுகளும் சாக்காகுது. அப்போ தான் சொல்கிறாரு, நீ படிக்கணும்னு நினச்சேன்னா அதுக்கு நான் எந்த தடங்களும் சொல்ல மாட்டேன், நீ நல்லபடியாக படிமா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மலரு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி அது நின்றுக்கிட்டே கனவு வாங்க ஆரம்பிக்குது. மலரு வக்கீலாகவும் போசை வந்து கூண்டில் ஏற்றி கேள்வி கேட்குற மாதிரியும் கனவு வாங்குது. அதை கனவா பார்க்கையிலே அதுக்கு தூக்கி வாரி போடுது ஈஸ்வரிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.